எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. என்னமோ நான் பூஜைகள் எல்லாமே செய்கிறேங்க, ஆனாலும் எனக்கு நல்லது மட்டுமே நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவங்க, இனி உங்களுடைய வருத்தம் தீரக்கூடிய விதத்தில் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத எந்த அறிகுறிகளை வைத்து கண்டு கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலில் வர பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே தெய்வங்களும் தேவதைகளும் எப்பொழுதுமே நம்மளை சுற்றி இருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ததாஸ்து, அதாவது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பயுமே நல்ல வார்த்தைகளையும் நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. என்னதான் விஷயங்கள் எல்லாமே இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் நமக்கு தொடர்ந்து கெட்ட விஷயங்களே நடக்குது, இல்லை ஒரு முன்னேற்றமே ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்குள்ளே ஒரு சந்தேகமானது வரும். தெய்வ சக்தி நம்ம வீட்டில் நிறைந்திருக்கா இல்லையா, அதை எப்படி நம்ம உணரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் அதே சமயத்தில் ஒரு சந்தேகமும் மனசுலும் அப்படி அந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பாருங்க. இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. ஒருவேளை நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதை சரி செய்வதற்குள்ளான முறை என்ன அப்படிங்கிறதையும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதனால கவனமாக பார்த்து சரி செய்து கொள்ளுங்க. நம்ம செஞ்சுக்கிட்டாலே போதும், ஒரு சில விஷயங்களை வந்து சரி செஞ்சுக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக அதனால நல்ல மாற்றமும் தெய்வீக சக்தியும் நம்ம வீட்டில் நிறையும். அதனால தொடர் முன்னேற்றமும் வெற்றியும் நம்மளை வந்து அடையும். சரி, இப்போ அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நமக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் தெய்வ சக்தியினுடைய அறிகுறியும் தீய சக்தியினுடைய அறிகுறியும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்க தான் செய்யும். அதை நம்ம புரிந்து கொள்வது அப்படிங்கிறதுல தான் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஒரே மாதிரி சொல்லப்பட்டாலுமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, அதையும் நம்ம சரியா பார்த்துக்கணும். முதல் முக்கியமான அறிகுறி, வீட்டில் எப்பயுமே காகத்தினுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு குறித்த நேரம் அப்படின்னு சொல்லி இல்லாம எப்பயுமே நம்ம வீட்டை காகம் சுற்றி வருது அப்படின்னு சொன்னாலும், இல்லை வீட்லேயே வந்து கூடு கட்டி குருவிகள் வாழுது அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பா அந்த இடத்துல தெய்வ சக்தி நிறைந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம், இறந்தவர்களுடைய ஆன்மா குறிப்பிட்ட காலம் வரைக்குமே நம்மளை சுற்றி வரும் அப்படிங்கிறதால நம்ம உணவு வைத்தாலும் சரி வைக்கலனாலும் சரி காகம் தொடர்ந்து கரையுது, இல்லை வீட்டில் குருவிகளுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்பிக்கையோட மனதை இறை வழிபாட்டில் செலுத்தி நம்ம ஒவ்வொரு நாளுமே செய்யக்கூடிய பூஜைகள் அனைத்தையுமே தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். இது முதல் முக்கியமான அறிகுறி. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் எப்பயுமே நம்ம பூஜை செய்யும் பொழுது சாம்பிராணி போடுவோம், ஊதுபத்தி ஏற்றி வைப்போம், இது எல்லாமே செய்வோம். ஆனால் பூஜை செய்யாத சமயங்களையும் நல்ல ஒரு சாம்பிராணியினுடைய மனம் வருது, ஒரு சந்தனத்தினுடைய மனம் வருது, ஒரு விபூதியினுடைய மனம் வருது, இல்லை ஒரு பூக்களினுடைய நல்ல நறுமணம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வ சக்தி நிறைந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இந்த மல்லிகை பூவினுடைய மனம் வந்தாலே ஏதோ பேய் நடமாட்டம் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. தீய சக்தியினுடைய நடமாட்டம் வீட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல நறுமணம் அப்படிங்கிறது வராது, துர்வாடைகளும் துர்நறுமணங்களும் தான் வரும். அதனால இதனுடைய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு கெட்டது அப்படின்னு சொல்லி நினைக்காம நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மனதிற்கு விரும்பாத துர்நாற்றம் வீசுது அப்படின்னு சொன்னா மட்டும்தான் அந்த இடத்துல தீய சக்தி நிறைந்திருக்கு. இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு சில இடங்கள்ல நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சில குறிப்பிட்ட அறைகளுக்கும் இல்லை ஒரு சில குறிப்பிட்ட இடங்களுக்கோ போகும் பொழுது ஒரு விதமான குளுமையை உணர்றோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் யாரோ இருக்கிறாங்க, நல்ல ஒரு உணர்வானது ஏற்படுது, இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு நிம்மதி பிறக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு அறையாக இருக்கலாம், இல்லை பூஜை அறையாக கூட இருக்கலாம். அப்படி அந்த மாதிரியான உணர்வை நீங்கள் பெறுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல தான் நம்ம ஏற்றக்கூடிய தீபம், இப்போ ஒரு வேளை குளுமையை உணர்றீங்க, அந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்கா இல்லை ஒரு வேளை தீய சக்தி இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் மனதில் எழுந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன்றுமே இல்லை, ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைங்க. அந்த குளுமை உணரக்கூடிய இடத்துல அந்த தீபம் நல்லா நின்று எரியுது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வ சக்தி நிறைந்திருக்கு. இதே தீபம் எரியாமல் அணைந்து போகுது இல்லை நின்று எரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது தீய சக்தி அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இதே இந்த குறிப்பிட்ட இடம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா பெரிதாக சுடர் விட்டு எரியுது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வ சக்தி நிறைந்திருக்கு. இதுக்காக நம்ம தனியாக திரிய தூண்டி இந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்ல வரல. இருந்தாலுமே நம்ம சாதாரணமாக ஒவ்வொரு நாளுமே ஏற்றக்கூடிய தீபம் நல்லா நின்று எரியுது அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் தெய்வ சக்தி தான் நிறைந்திருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துக்கலாம். அடுத்ததா நான்காவது அறிகுறி, இதுவும் ஏற்றக்கூடிய தீபத்துக்கு சம்பந்தப்பட்டது தான். இப்போ தீபத்தினுடைய சுடர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளை நிறத்திலையோ இல்லை சுடரை சுற்றி ஒரு வெண்ணிற படலம் போன்று தெரியுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். காற்றே அடிக்கல, எந்த விதமான நீங்கள் ஃபேனோ இல்லை எந்த ஒரு இயந்திரங்களையும் உபயோகப்படுத்தலை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட ஏற்றக்கூடிய தீபம் அணைந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொன்னாதான் அந்த இடத்துல தீய சக்தியினுடைய தாக்கம் இருக்கு அப்படிங்கிறத உணரணும். இது நான்காவது அறிகுறி. ஐந்தாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் எப்பயுமே பள்ளியினுடைய சத்தம் ஏதோ ஒரு இடத்துல இருந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல குலதெய்வத்தினுடைய அருளும் அதே சமயத்தில் தெய்வ நடமாட்டமும் நிறைந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். பள்ளியினுடைய சத்தமே இல்லை, எங்கள் வீட்டுக்கு பள்ளியே வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்காக பயப்படணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னாலோ இல்லை வெளிநாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாலோ பள்ளி அப்படிங்கிறது இல்லாமே தான் இருக்கும். அப்படி அந்த மாதிரி பள்ளியினுடைய சத்தமோ இல்லை பள்ளி உங்கள் வீடுகளில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே தெய்வ சக்தி இல்லை அப்படிங்கிறத முடிவு கட்டிடாதீங்க. இதர விஷயங்கள் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அறிகுறிகள், அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் உற்று நோக்கி கவனித்து அதற்குண்டான விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்தாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்னன்னைக்குமே தெய்வ கடாட்சமானது நிறைந்திருக்கும். பள்ளியினுடைய சத்தம் அனைத்து இடங்கள்லேருந்துமே வந்தாலுமே சரி, இருந்தாலும் குறிப்பிட்டு பூஜை அறையிலிருந்து பள்ளியினுடைய சத்தம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஆறாவது முக்கியமான அறிகுறி, எல்லாருடைய வீடுகளுமே எலுமிச்சம்பழத்தை வீட்டினுடைய வாசல்ல ஒன்று ஊசி நூலில் கோர்த்து வைப்போம், இல்லை வாசல்ல இரண்டாக எடுத்து அதை நம்ம குங்குமம் மஞ்சள் தடவி வைப்பது அப்படிங்கிறத செய்வோம். எப்படி நீங்கள் எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தினாலும் சரி, அந்த எலுமிச்சம்பழத்தினுடைய தன்மை ஒன்றுமே ஆகவே இல்லை, கொஞ்சம் லேசாக அந்த தோல் மட்டும்தான் காஞ்சி போயிருக்கு, அந்த சுருங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி தான் நிறைந்திருக்கு அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு சிலர் வைக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே நாளில் கருத்து போயிடும், இல்லை ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும். அந்த மாதிரியான நிலை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக தீய சக்தியினுடைய தாக்கம் அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மனம் ஒரு நிலை கொள்ளாமல் எப்பயுமே ஏதோ ஒரு பிரச்சனையை சுமந்துக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சந்தேகங்கள் எழுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே இயற்கையான விஷயம்தான். ஆனால் அந்த இயற்கையான ஏற்படக்கூடிய விஷயத்தை ரொம்ப மனசில் போட்டு உழப்பிக்காம இந்த அறிகுறிகளில் ஒன்று ரெண்டு இருந்தால் கூட கண்டிப்பாக நம்மளை சுற்றி தெய்வ சக்தியும் நேர்மறை ஆற்றலும் தான் நிறைந்திருக்கு அப்படிங்கிற நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கோங்க. உடனே நீங்கள் அதற்குண்டான விஷயங்கள் இப்போ நான் சொன்ன அறிகுறிகளில் ஒன்றுமே தென்படவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, தொடர்ந்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தீய சக்தியினுடைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் எளிமையான முறையில் ஹோமம் வளர்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் ஹோமம் வளர்க்கலாம். இல்லை நீங்கள் ஹோமம் வளர்ப்பதற்குண்டான வாய்ப்பு எதுவும் சரிவர அமையலை அப்படின்னு சொல்லும் பொழுது காலை மாலை இரண்டு வேளையுமே தீபம் ஏற்றுவது, வாசலில் எலுமிச்சம்பழம் வைப்பது, ஒவ்வொரு நாளுமே சாம்பிராணி தூபம் போடும் பொழுது வெண்கடுகு சேர்த்து தூபம் போடுவதுங்கிற விஷயங்கள் அனைத்தையுமே தொடர்ந்து கடைபிடித்து வந்தாலே கண்டிப்பாக இதனால் நல்ல மாற்றங்களும் உடனடியாக நமக்கு தெய்வ சக்தி நிறைந்திருக்கு அப்படிங்கிறதுக்குண்டான அறிகுறியும் தென்பட ஆரம்பிக்கும். அதனால் மனம் குழம்புது அப்படின்னு சொல்லும் பொழுது அதோடு சேர்ந்து நீங்களும் குழம்பி உங்களுடைய நம்பிக்கையை இழக்காமல் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்லும். இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.